Gambhir versus Virat Kohli. நேற்று நடந்த rcb kkr match எல்லாருமே வந்து பார்த்திருப்பீங்க. இதுக்கு முன்னாடி நடந்த எல்லா மேட்சஸ்லயும் கம்பீருக்கும் கோலிக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சனையே அது வாய்க்கா தகராறு போய் பஞ்சாயத்து வரைக்கும் போயிருக்கு. அதே மாதிரி இந்த மேட்ச்ல கூட அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு ரிவால்ரி நடக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து காத்துட்டு இருந்தாங்க. ஆனா அதுதான் இல்ல, ரெண்டு பேருமே ஒரு ட்ரிங்க்ஸ் பிரேக் அப்போ வந்து பாத்தீங்கன்னா மாத்தி மாத்தி சிரிச்சு பேசி வந்து கட்டி பிடிச்சி நம்மளுக்கு ஒரு டெஸ்ட் கொடுக்குறாங்க. அதுக்கு முன்னாடி கம்பீர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு rcb மேல பெருசா ஒன்றும் காண்டு கிடையாது, ஆனா கப்பு வாங்கினா மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆட்டிடியூட் கொடுப்பானுங்களே, அதனாலே rcb தோக்கடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு.
உங்களுக்கு எதிராக ஏதேனும் தவறு செய்திருந்தால் இதற்கப்புறம் அப்படி நடக்காது அப்படின்னு சொல்லுவேன் நினைக்காதடா.
இப்ப நேத்து நடந்த மேட்ச் கூட rcb நூத்தி எண்பத்தி மூணு ரன் அடிச்சிருக்காங்க. அதுல முக்காவாசி ரன் virat kohli அடிச்சு முடிச்சுட்டு போயிட்டாரு. இந்த மாதிரி பதினஞ்சு பதினாறு வருஷமா virat kohli rcb க்கு எப்படியாச்சும் கப் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காரு. இவ்வளவு ரன் அடிச்சிருக்காங்களே, இந்த மேட்ச் ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு நம்பிட்டு இருந்தா அதெல்லாம் ஏன் சொல்ற, அதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு rcb போலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரன்களை வாரி கொடுத்து ரெண்டு பாயிண்ட் வந்து கொடுத்துட்டாங்க.
நம் நான் மட்டும் தான் தெரியல ஆடுறேன். என்ன தெரியல, எனக்கு பிடிக்கல. இதான் நான் மட்டும் தான் ஆடுறேன், யாருமே வர மாட்டேங்கிறாங்க. என்ன பண்றது, வெறுப்பாகுது எனக்கு.
நான் இத்தனை வருஷமா ஐபிஎல் மேட்ச் பாக்குறதுல rcb கிட்ட இருந்து நான் ஒரு விஷயம் மட்டும் என்ன கத்துக்கிட்டேன்னா, அவங்க போலிங் சரியில்லையோ பேட்டிங் சரியில்லையோ அதெல்லாம் இங்க பிரச்சனை கிடையாது. rcb பேரை சொன்னாலே மத்த டீம் பிளேயர்ஸ் எல்லாம் வந்து கூட்டிட்டு போறாங்க.
இத்தனை நாள் வெளில அடிச்சா பரவாயில்ல, இன்னைக்கு வீட்டுக்குள்ள வந்து தொண்டையில கை வைக்கிற.
நான் rcb மேட்சை பாக்குறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த பொண்ணுங்க, இந்த பொண்ணு தான் அப்படியே பிரியங்கா மோகனை உரிச்சி வச்ச மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அப்படியே இருக்காங்க. அவங்க பேசுறத கேட்டுட்டே இருக்கலாம் போல இருக்கு. rcb ஜெயிக்குதோ இல்லையோ அந்த பொண்ணை எல்லா மேட்சுக்கும் கூட்டிட்டு வந்துருங்க.
ஏன் இப்படி பாக்குறாரு?
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.